தென்சீன கடலில் நடந்த மோதலின் போது கோடாரி மற்றும் கூரிய ஆயுதங்களால் சீனா தாக்குதல் நடத்தியதாக பிலிப்பைன்ஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. குறித்த தாக்குதலானது ஜூன் மாதம் பதினேழாம் தேதி நடந்த போதும் நேற்றைய தினம் பிலிப்பைன்ஸ் ராணுவம் இது குறித்த காணொலிகளை வெளியிட்டுள்ளது. அந்த காணொலியில் சீன கடலோர காவற்படையினர் கையில் ஆயுதங்களை ஏந்தியபடி பிலிப்பைன்ஸ் ராணுவ வீரர்களை மிரட்டுவதும் பிலிப்பைன்ஸின் படகுகளை தாக்கியதும் பதிவாகியுள்ளது. இது தொடர்பில் பிலிப்பைன்ஸ் ராணுவ அதிகாரிகள் தெரிவிக்கையில், சீன கடலோர காவல்படை அதிகாரிகள் தங்கள் படகில் சட்டவிரோதமாக ஏறி அவர்களிடம் இருந்த ஆயுதங்களையும் துப்பாக்கிகளையும் கொள்ளையடித்தனர். சீன அதிகாரிகள் கப்பலின் வெளிப்புற மோட்டார் மற்றும் வழிநடத்தும் கருவிகளை அழித்ததுடன் பிலிப்பைன்ஸ் தொலைபேசிகளையும் பறித்து சென்றனர். பிலிப்பைன்ஸ் கடற்படையை சேர்ந்த ஒருவரின் கட்டை விரலும் துண்டிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டனர். மேலும் சீன அதிகாரிகள் தங்கள் படகை கூர்மையான ஆயுதங்களால் துளைத்ததாக பிலிப்பைன்ஸின் ஆயுதப்படை தளபதி அல்போன்சோ டோரஸ் கூறியுள்ளார். தென் சீன கடலை சீனா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம், இந்தோனேஷியா போன்ற தெற்காசியாவின் பல நாடுகளும் உரிமை கோருகின்றன. தென் சீன கடலில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட சீனா புதிய கடல்சார் சட்டத்தை அண்மையில் நடைமுறைப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.